வேற லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஒரு கடைக்கு வந்து போகிறாங்க நம்ம கருணாவும் இந்துமதியும். அப்போன்னு பார்த்து இன்றைக்கி யார் வந்து ஃபோன் பண்ணியிருப்பான்னு தெரியலையே, நிச்சயம் வந்து நம்ம சொந்தக்காரங்க தான் யாராவது இருப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த ஃபுட்டேஜ் வர மாதிரி இருக்குது. உடனே அண்ணே எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்ண்ணே அப்படின்னு சொல்லி கடைக்காரங்கள்ட்ட வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து யார் என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ஒருத்தரோட ஃபோன் நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணியிருக்காங்க அதிகாரிக்கு. அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சதுனால அந்த ஃபுட்டேஜை மட்டும் டெலீட் பண்ணிடுறாங்க நம்ம இந்துமதி. உடனே அப்பன்னு பார்த்து கருணா வராங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது இல்லைப்பா அது மட்டும் காணுமா, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கடைக்காரங்கள்ட்ட கேட்குறப்ப ஆமாம் சார், ஓனர் எப்போதும் இப்படி தான் சார், சரி செய்ய வேண்டிய நேரத்தில் சரி செய்ய மாட்டார், அப்பப்போ இது மாதிரி தான் ஃபுட்டேஜ்லாம் காணாமல் போகுங்கிற மாதிரி அவங்களும் சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளில வராங்க. இருந்தது ஒரே ஒரு ஆதாரம், இங்கே பேசியிருக்காங்க, ஆப்போசிட்டில் போய் பார்க்கலான்னு பார்த்தா இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப தீபா வந்து அதிரடியாக வந்து கார்த்தி வீட்டில் போயிட்டு, டேய் மற்றவங்களுக்கு தான் ஒன்றும் புரியாது, என் நிலமை என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதா, நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலடா, என்னை ஏமாத்திட்டல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அங்கேருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாம் பாலு இருக்கார்ல, அவர் வந்து ஃபோன் அடிக்கிறாரு நம்ம இந்துமதிக்கு. என்னப்பா என்ன பிரச்சனையாக இருக்கா, எதுவும் பட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாண்டா பெரிய பிரச்சனை தான், தீபா வந்து இங்கே வீட்டுக்கு வந்திருக்கா, தேவநாயகி வீட்டுக்கு, கார்த்தி வீட்டில் இன்னொரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்த ஏற்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்துமதி கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அக்கா எப்படிக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி பாலுக்கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, பாட்டை போட்டுட்டு ஆட்டோவில் வந்து போயிருக்கா, எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு தான் போவான்னு நினைக்கிறேன், நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது வா இங்கேருந்து வீட்டுக்கு போகலாம், இப்போ அண்ணனோட பஞ்சாயத்தே பாதியிலே வந்து நின்றுட்டுருக்கு, இப்போன்னு பார்த்து வீட்டுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கே ஏதோ ஒரு அவசரம், ஆமாம் உங்கள் அப்பா வேற பாட்டமாக இருக்கார், யாருக்கும் இல்லைனா கூட உங்கள் அப்பாக்காக நான் கண்டிப்பாக வந்து உதவி செய்வேங்கிற மாதிரி சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகும்போது கார்த்தியை நினச்சிட்டு வீட்டுக்கு வந்து ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஆயிரம் மனசில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாலும் பிரச்சனை, என் வாழ்க்கை இப்போ இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலையே, எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணுறது, என்னை மன்னிச்சிருமான்னு அவங்க பசங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. தீபா அந்த இடத்துல இப்போ வேறு வழி தெரிலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு கோவத்தின் உச்சத்தில் முக்கால்வாசி ஜாமானை போட்டு உடைக்கிறாங்க. இருப்பினும் கார்த்தி வந்து என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க. இருப்பினும் தீபா வந்து எடுக்கவே இல்லை. போதும்டா, நீ பேசின வரைக்கும் போதும், இனிமேட் நான் பேச வந்து தயாராக இல்லை, நான் இருக்கிறது தானே உனக்கு இடையூறாக இருக்குது, நான் உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போகிறேன், அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்துமதிக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி கால் பண்ணிட்டு என்னப்பா நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு வேறு வழி தெரியல, எங்கள் அம்மாக்காவை தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க, இப்போ தீபா வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கா, நீங்கள் போய் அவங்கள போய் காப்பாற்றுற வழியை பாருங்கங்கிற மாதிரி சொன்ன உடனே வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதியும் கருணாவும் ஆல்ரெடி உங்கள் அப்பா உன்னை நினச்சே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் அப்பா வந்து உங்கள் அக்காவை நினச்சும் ரொம்ப கவலைப்படுவாங்க போல இருக்கே. ஏன்டா இப்படி வந்து பொண்ணுங்க வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரிலங்கிற மாதிரி கருணா சொல்கிறப்ப, நாங்களாம் எந்த பிரச்சனையும் பண்ணலை, என்ன பண்ணுறது, உன்ன மாதிரி பசங்க இருந்தால் கடைசி வரைக்கும் பிரச்சனை தான், கார்த்தியால் தான் எல்லாமே வந்திருக்கு. அவங்க அம்மா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டா பிரச்சனையே இல்லை. என்ன உண்மை? அதாவது எங்கள் அக்கா இப்போ உண்டாயிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, இது வேறையா இந்த விஷயம் பாலுக்கு தெரிஞ்சா ரொம்ப நல்லவர், அவர் என்ன ஆக போகிறாருன்னு தெரில. சரி வேக வேகமாக வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க நம்ம இந்துமதியும் கருணாவும். அப்பன்னு பார்த்து அதிரடியாக வந்து வீட்டு கதவை வந்து கதவை திறந்துட்டு அப்படியே உள்ளே வராங்க. அக்கா நீ செய்யறது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்பன்னு பார்த்து ஃபேனில் வந்து ஏதோ ஒரு துணி ஏதோ போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. சும்மா நீ இருக்கவே மாட்டியா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எப்படி உன்னால் செய்ய முடியும்? நீ ஆல்ரெடி அந்த பொண்ணை மேடையில் ஏறி உக்காந்தா உனக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ திவாகர் வந்து நடந்த பிரச்சனையெல்லாம் நீ தான் காரணம்னு சொல்லிட்டு உன்கிட்டேருந்து அந்த பணத்தை வேற வாங்கிட்டாங்கன்னு நீ ஏன் சொல்கிற? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன் வாழ்க்கையை எப்படி போகுது என்ன போகுதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப கடைசி நேரத்தில் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இருங்க அமைதியாக இருங்க, உங்கள் தங்கச்சி இருக்கால அவள் மிகப்பெரிய கேடி, அவள் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பா, அப்பா வராங்க, அப்பா வரப்போ எதுவும் பேசாதீங்கன்னு சொன்னோன்னே பாலு வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து, என்னம்மா ஏன் என் பொண்ணு இவ்வளோ வந்து சோகமாக இருக்கா, நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணாதம்மா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பாலு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல, விடுங்கப்பா, அக்கா கிட்ட நான் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிட்டேன், கூடிய சீக்கிரம் அக்காவோட பிரச்சனையெல்லாம் வந்து தீரப்போகுது. என்னம்மா இது, அந்த மாப்பிள்ளை விட்டால் வேறு மாப்பிள்ளை இல்லையா? விருப்பப்பட்டிருக்கலாம், ஆனால் கடைசியில் யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரச்சனை நம்ம கூட தான் இருக்க போகுது. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி வந்து பார்க்க போகிறோம் தான் தெரியணும். தோண்ட போயெல்லாம் இருக்கக்கூடாதுமா, தயவு செஞ்சு இந்த அப்பங்காரன் இருக்கான்ல, நான் கொஞ்சமாவது கவனிச்சிக்க மாட்டேன்னா என்ன? மாமா வாங்க மாமா, அக்காவும் தங்கச்சியும் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ள நீங்கள் தான் எனக்கு ஆறுதலாக இருக்கீங்க, ஆனால் உங்களை போலலாம் அந்த கார்த்தி பையனுக்கெல்லாம் வந்து நான் மதிப்பு மரியாதை தரவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் எப்படி பொறுப்பாக இருக்கீங்க, ஆனால் அவர் பொறுப்பாகவே இல்லை, தன்னோட அம்மாவை எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு. அவர் விருப்பப்பட்ட பொண்ணை கைப்பிடிக்கிறதுக்கு கூட அவருக்கு தைரியம் இல்லாதப்ப நான் என்னத்தை சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்பயே இப்படி இருக்காரு, ஃப்யூச்சரில் என்னென்னலாம் வந்து அவர் தைரியமாக இருப்பாரா இல்லையான்னு தெரியாமல் என் பொண்ணை எப்படி அங்கே நிம்மதியாக வந்து கட்டி கொடுத்துட்டு என்னால் இருக்க முடியும்? எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என் பொண்ணை நினச்சி நினச்சி நான் கவலைப்படுவேன். ஆனால் உங்ககிட்ட என் பொண்ணு இருக்கான்னு நினைக்கிறப்ப உங்கள் வீட்டில் எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது தெரியுமா? என் பொண்ணு ராணி மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, எங்களை விடுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் உங்கள் பொண்ணை, அது பிரச்சனை இல்லை. இருப்பினும் நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் தான் ஆறுதல் சொல்லி எப்படி இருந்தாலும் கார்த்தியோட ஒத்துமையாக வந்து சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கணும். நீங்கள் ஏதாவது கேட்டு வந்திருக்கலாம்ல. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. அவங்க பெருசாக வந்து எதிர்பார்க்குறாங்க, நம்மளால் முடியுமா? நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரங்க, நீங்களே வந்து அமைதியாக இருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப உங்கள் மனசை பார்த்தா கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் மனசார என்ன நினைப்பீங்க? உங்கள் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக பிடிச்ச மாதிரி ஒரு பையன் கூட தான் அமைச்சு தரணும் தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க. அதே மாதிரி தானே உங்ககிட்ட பணம் காசு இருந்தால் பார்த்துருப்பீங்களா? இல்லை இல்லை, கூடிய சீக்கிரம் நான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன். வேணாம் மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வந்து சிரமம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கருணா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நீங்களே வந்து நம்பிக்கையோடு பேசினா தான் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே வேக வேகமாக வராங்க. அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இருக்கம்மா, நிச்சயம் என்ன நடந்தாலும் அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்காது, கார்த்திக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், சரியா? இது நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காப்புல. நம்ம பாலு இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் பொண்ணுக்காக பேசினதே இல்லை. முத முதல்ல வந்து நீ செஞ்சது கரெக்டு தான்மா, எனக்கு தீபாவோட உன்னை தான் பிடிக்கும், நீ நல்ல விதமாக வந்து இருக்கணுமா, உன்னை நினச்சா எனக்கு பெருமிதமாக இருக்குது, பரவாயில்லம்மா விடுமா நான் இருக்கேங்கிற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக வந்து பாலு வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நம்ம தீபா. உடனே ஓடி போய் ஹக் பண்ணுறாங்க. அப்பா நீங்கள்லாம் இருக்கீங்கன்னு கொஞ்சம் கூட வந்து நினைக்காம நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருந்தா எனக்கு தான்ப்பா கஷ்டம், நீங்கள் இருக்கீங்களப்பா, உன்னை நான் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன், நீ ஆசைப்பட்ட பையனோட தான் நான் உன்னை சேர்ந்து வாழ வைப்பேன் அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.